கேழ்வரகு மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அழகு கேழ்வரகு ஏற்கனவே வச்சுருக்கேன். இது இன்னொரு ஒரு அழகு, ரெண்டு அழகு கேழ்வரகு போட்டுக்கிட்டோம். அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கணும். இந்த கேழ்வரகை லைட்டாக வறுத்துக்கணும். இந்த அரை முடி தேங்காய் வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த வந்து ஒரு பா ஒரு கிண்ணத்தில் வெல்லம் வச்சுருக்கேன். அதுவும் ஒரு அழகுக்கும் கொஞ்சம் மேலவே இருக்கும், இதுக்கும் மேலவே இருக்கும். அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள். இப்போ அந்த ரெண்டு அழகு கேழ்வரகு போட் கேழ்வரகு போட்டிருக்கோம் இல்லையா, மாவு ராகி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ராகி மாவை இப்போ லைட்டாக வறுத்துக்கணும். இந்த சூடு ஏறுற வரைக்கும் அந்த சூடு ஏறுறதா பார்க்கணும். இப்போ தான் வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் சூ அது எப்படி வறுக்கிறது, மாவு எல்லாம் வறுக்கும் இல்லையா, அது மாதிரி நம்ம இதை லைட்டாக ஒரு சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துட்டு வேறு பாத்திரத்தை மாற்றி வச்சுக்கணும். நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ வந்து இறக்கி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கி கொட்டி வச்சிடலாம். இப்போ வந்து கடாயில் ஏற்றிட்டு வெல்லம் வந்து போட போகிறோம். இப்போது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். தண்ணி விட்டுட்டு வெல்லம் வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு அழகு அலை அளந்ததில் மாவு அளந்தோம் இல்லையா, அதிலே வெல்லம் ஃபுல்லாக நிறைய இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த வெல்லத்தை வந்து போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு நல்லா இதை மூடிட்டு கரையிற மாதிரி வந்தால் போதும். ஆனால் அதை வடிகட்டிட்டு ஒரு பிஞ்ச் வந்து உப்பும் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணேன், அதில் கொஞ்சமாக போட்டேன்.
இப்போ நல்லா கரையட்டும். கரைஞ்சால் அதை வந்து வடிகட்டிட்டு அப்புறம் இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏலக்காவும் பொடி பண்ணி இதிலே போட்டுக்கலாம். இது கரையுது இல்லையா, இந்த கரையத்துக்குள்ளே ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கலாம். ஏலக்காவை பொடி பண்ணிட்டு இந்த மாவுலேயே போட்டுக்கலாம். அதில் வடிகட்டினோம்னா இதாகிடும் இல்லையா, அதனால் இந்த மாவுலேயே போட்டுக்கலாம். இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுலேயே நம்ம ஏலக்காவை போட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டோம். இதில் இந்த இது அது அப்படியே கரையுது. கரைஞ்சோடனே நம்ம அப்புறமா வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து தேங்காவை வந்து இப்போ சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் துருவுற மாதிரி துருவினாலும் பரவாயில்ல. கடிக்க முடிஞ்சவங்க தேங்காவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்க வைக்கணும். இப்போ வந்து கட் பண்ண தேங்காய் வந்து துண்டு துண்டாக ஆக்கிட்டு இந்த மாவுலேயே நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டோம். இப்போ வந்து வெல்லம் வந்து கரைஞ்சிருக்குது இல்லையா, இது இப்போ வந்து வடிகட்டிட்டு இந்த மாவும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ வடிகட்டிட்டு அதை தனியாக எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவை கிளறிக்கணும். கிளறி நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். மாவு வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம். தேவையான வெள்ளை தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். நிறைய நான் போட்டுட்டேன், ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டுட்டேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி தான் காலியாச்சு. அதனால் நீங்கள் கொஞ்சமாகவே எடுத்துக்கலாம். வெல்லம் கூட கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு இல்லை முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த முக்கால் டம்ளருக்கே தண்ணி விட்டுக்கிட்டு அது அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். நான் நிறைய எடுத்துட்டதால் காஃபி டீக்கு வச்சுக்கலாம் வச்சுட்டேன். இந்த கொழுக்கட்டை அப்படியே மாவில் பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். அப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நம்ம வந்து ஆவியில் வைக்க வேண்டியது தான். இப்போ முதல்ல பிடிச்சி வச்சுக்கலாம். ரெண்டு அழகு மாவில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வைக்க போகிறோம். இட்லி குண்டான மூடி வச்சாச்சு. ஆவியில் ஒரு ஆவி வந்தோடனே நம்ம வந்து கொழுக்கட்டையை வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவி வருது. நம்ம வந்து பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இங்கே இருக்குது இல்லைங்களா, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சிடலாம்.
பாத்திரத்தை இப்போ மூடிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சிட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டையை இறக்கி அதுலேருந்து எடுத்து இதில் வச்சுருக்க. இப்போ வந்து நம்ம இதை பரிமாறலாம். இன்னும் இருக்குது, பாதி கொழுக்கட்டை இருக்குது, இது மீதி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா சாப்பிட்டா சுட சுட நல்லா சூடாக நல்லாயிருக்கு. கேழ்வரகு வந்து உடம்புக்கும் நல்லது. ஆவியில் வச்சதால் யார் வேணாலும் சாப்பிடலாம். நல்லா சுவையாக இருக்குது. சாப்பிட வாங்க. நன்றி.